இந்த சீரியல் Review & Analysis ஆனது 12ஆம் 13ஆம் தேதி வரையிலான சீரியல் Review அண்ட் அனாலிசிஸ்களை உள்ளடக்கியுள்ளது. இந்த பகுதி சீரியலில் இருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். வீட்டினை விற்கப் போவதாக 2-3 நாட்களுக்குள் தான் காவேரியின் வீட்டில் பேச்சுவார்த்தை இடம்பெற்றன. இதெப்படி கட்டார் வரை தெரிந்தது? விஜயின் வீட்டிலுள்ள அன்பரசு விஷயத்தினை பசுபதிக்கு சொல்லியிருக்கலாம். பசுபதி இவர்களுக்கு கட்டாருக்கு சொல்லியிருக்கலாம். ஆனால் இன்றுதான் எழுதுவதற்காக சாரதா குடும்பம் கொடைக்கானலுக்கு புறப்படுவது இவர்களுக்கு என்னென்று தெரியும்? எல்லா பத்திரங்களுடனும் இவர்கள் வந்தார்கள் என்றால் இவர்கள் என்ன நேராக வந்தார்களா? இல்லையே, வேறொருவரின் வீட்டில் நின்றுதானே வந்தார்கள். அப்போது ஒரு சப்போர்ட் இவர்களுக்கு இங்கே இருக்க வேண்டும். போலீஸ் வந்தார்கள், கோர்ட்டிற்கு போகும்படி சொன்னார்கள். வந்த குரூப் மிகவும் பம்மியது. இதிலே ரொம்ப சந்தேகம் எழுகின்றது. இப்படி பார்க்கும்போது கட்டாரில் இருந்து வந்த குடும்பமானது பொய் என்று தோன்றுகின்றது. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review & Analysisனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. சாரதாவின் குடும்பமானது கொடைக்கானலுக்கு இன்று போவதாக குறிப்பாக இந்த நாளினை கட்டாருக்கு சொல்லி அங்கிருந்து இவர்கள் வந்தார்கள் என்றால் இது ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட திட்டமாகும். அதாவது சாரதாவின் குடும்பத்தினை மரியாதையீனப்படுத்துவதுதான் அந்த கூட்டத்தின் குறிக்கோளே. அதுதான் பசுபதியின் குடும்பமாகத்தான் இருக்கும் என்பது சந்தேகத்திற்கே இடமில்லை. இதற்குள் அன்பரசின் கூட்டும் இருக்கலாம் என்பதில் சந்தேகமில்லை. சந்தானத்தின் பூரணமான சரித்திரமே தெரிந்தது என்றால் அது பசுபதிக்கு மட்டும்தான். அத்துடன் எல்லா பத்திரங்களும் பசுபதி கொண்டு வந்த பொய் ஆவணங்களின் பற்றனாகத்தான் இவர்களும் கொண்டு வந்திருக்கிறார்கள். இவர்கள் இங்கு லோக்கலில் இருந்து வந்தவர்கள் போன்றும் சிந்திக்கத் தோன்றுகின்றது. அவர்கள் போட்டோக்களையும் பத்திரங்களையும் ஒவ்வொன்றாக காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அவற்றினை நிதானமாக சாரதாவின் பக்கமிருந்து துல்லியமாக பார்ப்பதற்கு ஒருதரும் இல்லை. நெவின் போட்டோக்களை பார்த்ததும் இவை அசலாக இருப்பதாக ஒரு ஊகத்தினை வைத்து சொன்னது சாரதாவின் பக்கமான பின்னடைவாகும். அசலாக இருந்தாலும் ஊகத்தினை வைத்து எதிரிகள் முன்னால் ஒரு நாளும் உண்மையினை சொல்லக்கூடாது. அதனை வந்த அந்த குடும்பமோ அல்லது வேறு யார் முன்னாலும் சொல்லாமல் வீட்டினுள் தனது குடும்பத்துடன் மட்டும்தான் இதனை சொல்ல வேண்டும். கண்ணால் பார்த்ததும் கருத்தினை சொல்லக்கூடாது. நிதானமாக சிந்தித்து செயல்பட வேண்டிய விஷயம் இது. அது மட்டுமா, காணியினை பற்றி வந்த குடும்பம் சொல்லுகையில் கங்கா எடுத்தவுடனே அதனை விட்டு விட்டாச்சு என்று அவர்களிடமே சொல்கின்றார். அப்போ உடனே அதில் பங்கு காசினை தாருங்கள் என்று வந்தவவின் மகன் கேட்டான். இது மட்டுமில்லாமல் சாரதாவும் அதைத்தான் சொல்கின்றார்.
மேலும் சாரதாவின் குடும்பம் ஒரு விஷயத்தினையும் சீரியஸாக கதைப்பதாக இல்லை. சும்மா அடிப்பேன், கொல்லுவேன், இவர்கள் இங்கே நிற்க வேண்டாம், போகச் சொல்லுங்கள், சந்தான் நல்ல மனுஷன், இப்படியான பிழையொன்றும் செய்ய மாட்டார் என்று தேவையற்ற கதைகளை கதைக்கிறார்களே தவிர ஒருவரும் போலீசின் முன்னால் சென்சிபிளான கதையொன்றும் கதைக்கவில்லை. ஆனால் வந்தவர்களுக்கு இது எங்கள் சொத்து என்று சொல்கின்றீர்கள் தானே, இதில் பங்கு உண்டு என்று கேட்கிறீர்கள் தானே, பரவாயில்லை, நீங்கள் போலீசுக்கு போய் கோர்ட்டில் வழக்கினை தொடருங்கள் என்று காவேரி ஒருத்திதான் சொன்னாள். அதனை கேட்டதும் சந்தானத்தின் கட்டார் மனைவியாக வந்தவள் மிகவும் பின்னுக்கு போனா. இயலாது, அதற்கு காலம் எடுக்கும், எங்களால் அதற்கு ஒத்துப்போக முடியாது என்று விட்டா. இதிலிருந்து விளங்குகின்றது தானே இவர்கள் உண்மையானவர்களா இல்லையா என்று. ஏன் பணம் செலவாகும் என்று நினைத்தார்களா? அப்படி இருக்காது. ஏனென்றால் கட்டார் மனைவியின் மகன் சொன்னான் பாருங்கள், என்னவென்றால், உங்கள் எல்லாருக்கும் தான் விமான பயணச்சீட்டு எடுக்கிறேன், அங்கு வந்து விசாரிச்சு பாருங்கள், அப்போது உண்மை உங்களுக்கு தெரியும். உடனே எல்லாருக்கும் விமானச்சீட்டு எடுப்பது என்பது அடுத்தடுத்து கூறும் பொய்யாக தெரிகின்றது இங்கு. அத்துடன் ஒருத்தரும் உடனே எல்லாருமாகச் சேர்ந்து தெரியாத இடத்திற்கு போக மாட்டார்கள் என்று அவனுக்கு நன்கு தெரியும். அதனால் தான் அவன் அப்படி கூறினான். சாரதாவிற்கு கோபமோ பொத்துக்கொண்டு வந்தது. மாமியாரை ஒரு வழி பண்ணிவிட்டா. பாட்டியோ சந்தானத்தை பெற்றது தப்பா, அல்லது நீ நல்லவள் என்று உன்னை தெரிந்தெடுத்ததும் தப்பா? 4 பிள்ளைகளையும் வளர்ப்பதற்கு உறுதுணையாக சாரதாவுடன் இருந்தது தப்பா? சாரதாவின் இந்த பேச்சு இப்போ தேவைதானா? புருஷனை பொத்தி வைக்காதது உன் தப்புத்தானே என்று பாட்டி, அதுவும் சாரதாவின் மாமியார் கேட்டால் என்ன செய்வா சாரதா? இப்போ குமரனும் வெளிநாடு கங்காவுடன் இருக்க முடியாது, கொஞ்சம் அமைதி தேவை என்றும் அவளை விட்டு விலத்தி இருக்க வேண்டும் என்றும் போயிருக்கின்றான். அமைதி இல்லாமல் போன குமரன் இனி என்ன செய்வானோ தெரியாது. குமரன் மலேசியா கதையொன்றினை எழுதிவிடுவானோ என்ற சந்தேகம் இப்போ எட்டி பார்க்கின்றது. உங்கள் கருத்துக்கள் என்ன என்று கூறுங்கள். எமது ReelReview சேனலினை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன என்பதனை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனல் Analysisனில் சந்திக்கின்றேன். வணக்கம்.